நம்மளுடைய தீவிர எண்ணம் இந்த பிரபஞ்சத்தில் உருவெடுக்கும். ஸோ அதுக்காக எந்நேரமும் அதையே சிந்தித்து அதையே சுமந்துட்டு இருக்கணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எவ்வளவு காலமாகும், யார் மூலமாக நடக்கும், எந்த ரூட்டில் நடக்கும், அது நடக்கும்போது நான் எப்படி இருப்பேன், இப்போ என் கூட இருக்காங்களே இவங்கெல்லாம் அது நடக்கும்போது என்னதான் ரியாக்ட் பண்ணுவாங்க, அது நடந்தால் அந்த நிகழ்வுடைய விளைவு எப்படி இருக்கும், இப்படியெல்லாம் நீங்கள் திங்க் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஒருவேளை நான் இப்படி தான் திங்க் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணால் இந்த பிரபஞ்சத்தில் உங்களால் உங்களுடைய எண்ணங்களால் எந்த விதமான மாற்றமும் நிகழவே நிகழாது. அப்படியே ஒருவேளை நிகழ்ந்தாலும் கூட அந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையாது. ரைட்? எஸ். ஸோ அப்போது நீங்கள் எதுக்காக தீவிர எண்ணம் பிரபஞ்சத்தில் உருவெடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க? அப்போ அதனுடைய டெஃபனேஷன் தான் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், கண்டிப்பாக தீவிர எண்ணம் அப்படின்னா என்னங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தீவிரமாக திங்க் பண்ணுறது தானே தீவிர எண்ணம் அப்படின்னு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக அது ராங். தீவிர எண்ணம் அப்படிங்கிறது மோட்டிவ், இலக்கு கிளியராக ஃபிக்ஸ் பண்ணணும். ஆமாங்க, எனக்கும் இலக்கு இருக்குது. கார் வாங்கணும், பைக் வாங்கணும், பிடிச்ச பர்சனை கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படியெல்லாம் நிறைய இலக்குகள் இருக்குங்க. இதுதானே தீவிர எண்ணம்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே தான் பிரபஞ்சத்துடைய ட்விஸ்டே இருக்குது. பிரபஞ்சத்துடைய ட்விஸ்ட் அப்படின்னு சொல்கிறத தாண்டி மனிதனுடைய புரிதலில் சைக்கலாஜிக்கல் ரீதியான ட்விஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், மோட்டிவ் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கானதாக இருக்கணும். அதாவது இலக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்கானதாக உறுதியானதாக இருக்கணும். அது ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட். அந்த ஒரு இலக்குக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணும் பொழுது இடைப்பட்ட டிசையர்ஸ், ஆசைகள் தான் இது எல்லாமே. கார் வாங்கணும், பைக் வாங்கணும், வீடு வாங்கணும், வாழ்க்கையில் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு இலக்கை நீங்கள் அடைய போகிறதுக்கான பாதையில் இருக்கக்கூடிய நீட்ஸ், தேவைகளை தான் நீங்கள் டிசையர், ஆசை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறீங்க. இப்போது உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி நான் சிம்பிளாக ஒன் லைனரில் சொல்கிறேன் பாருங்களேன். சில பேருக்கு ஒரு பர்சன், அந்த பர்சனை லவ் பண்ணுவாங்க, அந்த பர்சனை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையே காலப்போக்கில் இலக்காக மாறிடும். ஏன் அப்படின்னா அது நம்மளை தள்ளி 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 போகும்போது மொத்த வாழ்க்கையுமே அவங்க தான் அப்படின்னு சொல்லி ப்ரோக்ராம் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? இப்போது அந்த பர்சன் வேணும் அப்படின்னா, ஓகேங்களா, நாம் நம்மளுடைய குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், கார் வேணும், பைக் வேணும், இதெல்லாம் இருந்தால் தான் அவங்க நமக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி லாஜிக்கலாக சில பேர் திங்க் பண்ணுவாங்க. கரெக்டுங்களா? இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட பர்சன் நமக்கு கிடச்சிருவாங்க.
அவங்க கூட சேர்ந்து வாழும் போது கொஞ்சம் பெஸ்ட்டான ஃபீலிங் இருக்கணும் இல்லையா? அதுக்காக கார் இருந்தால் நல்லாயிருக்கும், அவங்கள எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகலாம். ஓகே, பைக் இருந்துச்சு அப்படின்னா ரோட்டில் வந்து ட்ரிப் போகலாம், ரோட் ட்ரிப் போகலாம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு வாங்குவாங்க. வீடு இருந்தது அப்படின்னா, அதுவும் சொந்தமான வீடு, ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வீடு இருந்தது அப்படின்னா அவங்கள மனசை வந்து கஷ்டப்படுத்தாமல், அவங்கள எந்த இடத்துலையும் ஹர்ட் பண்ணாமல் சூப்பராக அவங்க நிம்மதியாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வீடு வேணும் அப்படின்னு சொல்லி சில பேர் வாங்குவாங்க. கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க, இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பர்சன் வேணும் அப்படின்னா கார் வேணும், பங்களா வேணும், பைக் வேணும், எனக்கு நல்லா சேவிங்ஸ் வேணும் அப்படிலாம் இருந்தால் தான் அவங்க கிடைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அடுத்த வருஷம் நமக்கு கிடச்சிருவாங்க, அவங்க கூட வாழ்க்கை மெருகேறதுக்கு நமக்கு இந்த பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இதில் எது கரெக்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ஒரு 30 செகண்ட் டைம் தரேன், நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்களேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ஆன்சர் கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ரெண்டாவதாக ஒரு விஷயம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அவங்க கிடச்சிருவாங்க அவங்க, ஏன்னா என்னோட இலக்கே அவங்க தானே, அவங்க இருந்தால் தானே நான் வாழ்க்கையை வந்து மேற்கொண்டு வாழ முடியும், அவங்க கூட இருந்து நான் சாகிறது தான் இந்த வாழ்க்கையுடைய அர்த்தம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போது அவங்களுடைய அந்த இலக்குக்கு தேவையானது தான் இந்த டிசையர்ஸ் எல்லாம், ஓகேங்களா? காராக இருக்கட்டும், இது எல்லாமே. ஆனால் முதல்ல பார்த்தோம் இல்லையா, அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா லாஜிக்கலாக திங்க் பண்ணுவாங்க. லாஜிக்கல் மைண்ட் என்ன பண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி எழுப்பிடும். கேள்வி எழுப்பும் பொழுது அதுக்கு நம்ம ஆன்சரை ஃபீட் பண்ண முடியாது இல்லையா? அது எப்படி அவங்க இருக்கிற ரேஞ்ச் என்ன, நம்மளோட ரேஞ்ச் என்ன, அவங்க மாட மாளிகையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதே ரேஞ்சுக்கு நாம் போனாதான் அவங்களையும் அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரியான லாஜிக்கல் மைண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸை எழுப்பும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி எழுப்புறது நல்லது தான், பிரச்சனை இல்லை, அங்கே தான் ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா கார் வாங்க போவாங்க இல்லையா, அப்போ கார் வாங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் வந்து இலக்குகள் டிஸ்ட்ராக்ட் ஆயிரும், ஓகேங்களா? கார் வாங்கினதுக்கப்புறம் ஒரு பைக் வாங்குவாங்க, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆசை, அந்த இலக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிடும், ஓகேங்களா? அப்போது இடைப்பட்ட இந்த காரு, பைக்கு, வீடு வாங்கும்போது மேலே இருக்கக்கூடிய அந்த இலக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிலையானதாக இருக்காது, அன்ஸ்டெபிளாக ஆகிடும். புரிஞ்சுதுங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காரு, பைக்கு, இந்த வீடு இதெல்லாம் வாங்கிட்டா கூட கொஞ்சம் தான் டிஸ்ட்ராக்ட் ஆகும் இலக்குகள். சில பேர் அதை தாண்டியும் அச்சீவ் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கார் வாங்க முடியாமல் போயிடும், அது டஃப் ஆகிடும். பைக் வாங்க முடியாமல் போயிடும், அது டஃப் ஆகிடும். வீடு கட்ட முடியாது, வீடு லோனில் கட்டிடுவாங்க, பெரிய ப்ராப்ளமில் போய் சிக்கிப்பாங்க.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆசைகள் பின்னாடி போய் அவங்க தன்னோட மனசில் இருக்க எனர்ஜியை ட்ரெயின் பண்ணிடுவாங்க. ஐயோ இன்னும் நான் வாடகை கட்டவே இல்லையே, இன்னும் வீட்டுக்கு இஎம்ஐ கட்டவே இல்லையே, ஐயோ இன்னும் நான் வந்து லோன் கட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லி இப்படியே அவங்க திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி அவங்களோட இலக்கு, நான் எப்படி இலக்கு அடைய முடியும், என்னால் எப்படி முடியும், என்னால் முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க இதுக்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போது நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நிலையான இலக்கு அப்படிங்கிறது தான் உங்களுடைய மொத்த குறிக்கோளும், கரெக்டுங்களா? அந்த நிலையான இலக்குக்கு, அந்த இலக்கோடு நீங்கள் வாழுறதுக்கு தான் கார் வேணும், பைக் வேணும், வீடு வேணும், இது எல்லாமே இல்லையா? ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் கிடைச்சாதான் அவங்கள அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த லாஜிக்கல் மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த லாஜிக்கல் மைண்ட் வந்து சரி வீடு வாங்கிடலாம், எப்படியோ ஒன்று கஷ்டப்பட்டு வாங்கிடலாம், அவங்கள அடையணும் அப்படின்னா வீடு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி இஎம்ஐயில் வாங்கிட்டு இஎம்ஐ கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியலன்னு சொல்லி அதுலேயே குழம்பி போய் டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவோம். அப்போது தீவிர எண்ணம் அப்படிங்கிறது சும்மா இருந்தால் போதுமா? இலக்கு நம்மளால் அடைய முடியாது அப்படிங்கிற அந்த மனநிலை தானாகவே உருவாயிடும். ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் ஏன் நானும் ரொம்ப காலமாக திங்க் பண்ணுறேன், எனக்கு ஒரு கோல் இருக்குது, அதை ஏன் என்னால் அடைய முடியல அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டு கான்செப்டும் தான். இதெல்லாம் இருந்தால் தான் அவங்கள அடைய முடியும்னு நினச்சி இதுக்கு பின்னாடி நீங்கள் போய் உங்களுடைய மனசை அலைப்பாய விட்டுடுறீங்க அண்ட் உங்களோட மனசை நோகடிச்சுக்கிறீங்க. அதனால உங்களால் இலக்கை அடையவே முடியல. அதுக்கு பதிலாக நான் இலக்கை அடைய போகிறேன் பாருங்கள். இது ரெண்டுமே சைக்கலாஜிக்கலாக அண்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் ரீதியாக உங்களுக்கு புரியணும். இது புரிஞ்சாதான் நீங்கள் எந்த லா ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சக்ஸஸ் பண்ண முடியும். புரியுதுங்களா? என்னுடைய கோலை நான் அடுத்த வருஷம் நான் அடைஞ்சிருவேன். அதை அடைய போகும்போது அது கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு, அந்த வாழ்க்கை மெருகேறுறதுக்கு எனக்கு கார் வேணும், பைக் வேணும், வீடு வேணும், ஸ்விம்மிங் பூல் வேணும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பூர்த்தி செஞ்சுக்கிட்டே போவாங்க. ஸோ ரெண்டாவதாக இருக்கிறவங்க தான் ஈஸியாக கோலை அச்சீவ் பண்ணுறாங்க. ஸோ ஃபைனலி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தீவிர எண்ணம் அப்படிங்கிறது மாறாத மோட்டிவ், மாறாத இலக்கு, நிலையான இலக்கு. ஸோ நிலையான எண்ணம், தீவிரமான எண்ணம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் நிச்சயமாக உருவெடுக்கும். அதை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. இந்தந்த ஆசைகள் இதெல்லாம் அச்சீவ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம நுழைய முடியும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் போய் அதுக்குள்ளே சிக்கிக்கிட்டு அந்த டிஸ்ட்ராக்ஷன்லேயே போயிடுவாங்க. கடன் கட்டணும், கடன் கட்டணும் அப்படின்னு போயிடுவாங்க. இந்த பக்கம் அந்த கோல் அப்படியே தான் இருக்கும். அந்த கோலை அச்சீவ் பண்ணவே முடியாது. அதுக்கு பிறகு லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து ப்ளேம் பண்ணுவாங்க.
அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் நானும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், எனக்கும் கோலாக இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு சொல்லி காலம் ஃபுல்லாக ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் வரப்போகிறீங்க அப்படின்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ உங்களுடைய இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் இலக்குக்காக ட்ராவல் பண்ணும் பொழுது உங்கள் இலக்கோட சந்தோஷமாக வாழறதுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை நீங்கள் நிச்சயமாக அது தானாகவே அட்ராக்ட் ஆகிடும், நீங்கள் எஃபோர்ட்டே போடல அப்படின்னாலும். ஸோ இந்த கான்செப்ட் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரியல அப்படின்னு சொன்னால் அகெயின் இந்த வீடியோவை ரிப்பீட் பண்ணி கேளுங்க. ஓகே ஃபைன், வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும் அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் 2 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த 2 புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகம் Amazon, Notion Press and Flipkart அப்படிங்கிற 3 தளங்களில் கிடச்சிட்ருக்கு. அண்ட் நான் நிறைய பேருக்கு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடான அண்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கவுன்சிலிங் அண்ட் கிளாஸஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை இது போன்ற கிளாஸஸ் அண்ட் கவுன்சிலிங்கில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய கிளாஸஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பர்சனல் ஃபோன் காலில் தான் நடக்கும். எதுவும் குரூப் போட்டு வச்சுட்டு எல்லாருக்கும் ரேண்டமாக ஒரு மெத்தடை அனுப்புகிற மாதிரியெல்லாம் இருக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக அவங்களுடைய மனநிலையை செக் பண்ணிவிட்டு அவங்களுடைய மனநிலைக்கு அவங்களுடைய எனர்ஜி லெவலுக்கு ஏற்ற ப்ராக்டிசஸ் தான் நான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.